ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடன் ஸ்டாலின் மூலயமா கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் நிறைய பேர் வந்து இப்போ அப்ளை பண்ண வரீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் 15ஆம் தேதி முதல் ரூபாய் 1000 கிடைக்குமா அப்படின்றது சம்மந்தமாக வந்து ஃப்ரீயாக வந்து டீட்டெயிலாக வந்து பேச போகிறோம். இந்த ஸ்கீமை பற்றி பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக வந்து இப்போ இந்த 15ஆம் தேதி மாதம் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அப்ளை பண்ணவங்களுக்குலாம் 15ஆம் தேதி ஆனால் பணம் வந்து 1000 ரூபாய் வந்து அவங்களுடைய வங்கி கணக்குக்கு டைரெக்டாக வந்து கிரெடிட் ஆயிடுது. இப்போ உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலயமா வந்து பயன்படுத்தி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் முதல் வந்து பணம் வருமா, பணம் வர்றதுக்கு முன்னாடி எது போல் எஸ்எம்எஸ்லாம் வந்து வரும், பணம் வர்றதுக்கு என்னென்ன இன்ஃபர்மேஷன்லாம் வந்து நீங்கள் கேதர் பண்ணி முன்கூட்டியே வந்து வச்சுக்கணும், யாருக்கெல்லாம் பணம் வரும் அப்படின்றத முதல்வர் மற்றும் துணை முதலமைச்சரே டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் புத்தம் புதிய வீடியோவாக இன்றைக்கி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இப்போ இந்த வீடியோவை டீட்டெயிலாக வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். இந்த திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2.5 ஆண்டுகளுக்கு மேலே வந்து சிறப்பாக வந்து செயல்பட்டு வருது அப்படின்னே வந்து சொல்லலாம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமுக்கு ஆரம்பத்திலே அப்ளை பண்ணிட்டு பணம் வராத வந்து போயிருந்தது. ஒரு சிலவங்களுக்கு வந்து ஆரம்பத்துலேருந்தே அப்ளை பண்ணதுலேருந்தே கிட்டத்தட்ட 1,20,00,000 பேருக்கு மேலே வந்து இன்ன வரைக்கும் பணம் மாதம் 1000 ரூபாய் 15ஆம் தேதி ஆனால் கரெக்டாக வந்து கிரெடிட் ஆகிடுது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த மாதமும் வந்து கரெக்டாக வந்து கிரெடிட் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் வந்து அப்ளை பண்ணவங்களுக்கும் கூட சேர்த்து கிரெடிட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுது. அது சம்மந்தமாக தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். முக்கியமாக வந்து நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீம் மூலயமா பணம் வந்துன்னு இருக்கும், நிறைய பேருக்கு வந்து ஸ்டாப் ஆகுது. அதையும் வந்து வீடியோவில் லாஸ்ட்டில் வந்து பார்ப்போம். இன்றைக்கி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை பற்றி டீட்டெயிலாக துணை முதலமைச்சர் ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்லியிருக்கார். அது என்னன்னு சொல்லிட்டு வந்து பார்ப்போம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள அனைத்து பெண்களுக்கும் நிச்சயமாக நலத்தொகை வழங்கப்படும் என துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உறுதியளித்துள்ளார் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. அதாவது வந்து ஒரு திருமண நிகழ்ச்சியில் வந்து பேசியிருக்கார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் இப்போ உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாம் மூலியமாக வந்து அப்ளை பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பணம் கிடைக்க நிச்சய வாய்ப்பு இருக்குது அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்கார். மேலும் உங்களுடன் ஸ்டாலின் ஸ்கீமை பற்றி டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கார். உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் விண்ணப்பித்த மகளிர்கள் யாரும் புறக்கணிக்க மாட்டார்கள் என்றும் உரிமை தொகை பெறுவதற்கான நிபந்தனைகளை தளர்த்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் பெண்கள் மீண்டும் விண்ணப்பிக்க முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் மூலயமா கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை வரப்போகுது அப்படின்றத நம்ம சேனல்லே தெளிவாக வந்து சொல்லியிருந்தோம். அதே போல் முதல்வரும் துணை முதலமைச்சரும் டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க.
அதனைத் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ துணை முதலமைச்சர் இந்த ஸ்கீமில் அப்ளை பண்ண தகுதியானவர்கள் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா புறக்கணிக்க மாட்டார்கள், யாருக்கும் வந்து விடுபட மாட்டார்கள் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா நிபந்தனைகள் மூலயமா தளர்வுகளை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஒரு சில கிரைட்டீரியாலாம் ஏற்கனவே வந்து அப்ளை பண்ணுறவங்களுக்கு வந்து இருந்தது, அந்த கிரைட்டீரியாலாம் வந்து விடுவிச்சிருக்காங்க, தளர்வுபடுத்தியிருக்காங்க அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கார். இதன் மூலயமா இந்த அறிவிப்பின் பல பெண்கள் நம்பிக்கையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது அப்படின்றதையும் வந்து துணை முதலமைச்சர் டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கார். இது வந்து பெண்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதுக்கு மேலே வந்து அப்ளை பண்ண போகிறவங்க கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலியமாக வந்து பயன்படுத்தி நீங்கள் தளர்வுகள் என்னென்ன கிரைட்டீரியாக்குள்ளே வரீங்களா அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணி கரெக்டாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற திமுக நிர்வாகி இல்ல திருமண விழாவில் பங்கேற்ற துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் 1 கோடி, அதாவது முக்கியமாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கார், 1,20,00,000 மகளிருக்கு தற்போது உரிமை தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த எண்ணிக்கை இன்னும் உயர்த்தப்படும் அப்படின்றதையும் வந்து டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கார். யாருக்கு வந்து குறைக்கிறதா வந்து மென்ஷன் பண்ணல. இதுக்கு மேலேயும் 1,20,00,000 பேர் வந்து வாங்கியிருந்தாலும் இதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணிக்கை வந்து உயரப்போகுது அப்படின்றதான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கார். எண்ணிக்கை உயர்வு சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் அப்ளிகேஷன் வந்து வாங்கினவங்கள அவங்க பயனாளிகளை இணைக்க போகிறாங்க அப்படின்றது வந்து கன்ஃபார்மாக நமக்கு வந்து தெரிய வருது. இது மட்டும் இல்லாமல் திருமண நிகழ்ச்சியில் தொடர்ந்து பேசிய துணை முதலமைச்சர் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் விண்ணப்பித்த தகுதி உள்ள பெண்கள் அனைவரும் நிச்சயமாக இந்த தொகையை பெறுவார்கள் அப்படின்றதையும் வந்து உறுதியளிச்சிருக்கார். எனவே வந்து வலியுறுத்தியிருக்கார் அப்படின்றதையும் வந்து நமக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் திருமண உதவித்தொகை வழங்கும் நிகழ்வில் பங்கேற்ற அவர் அரசின் நலத்திட்டங்கள் மகளிர் முன்னேற்றத்துக்காக உறுதியுடன் செயல்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கார். இந்த அரசு வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றத்திற்காக உதவிடும் செயல்பட்டு வருகிறது அப்படின்றதையும் வந்து டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கார். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் இலாக்கால வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் வந்து செயல்பட்டு வருது. அதனால் உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணவங்க எல்லாருமே வந்து தகுதியானவர்களாக கிரைட்டீரியாவில் எலிஜிபிலிட்டியானவங்களாக வந்து இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் வந்து அப்ளை பண்ணவங்களுக்கு பணம் உறுதியாக வந்து கிடைக்கும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு மேலே ஒரு சில கிராமங்களில் வந்து முகாம் நடக்க வாய்ப்பு இருக்குது, அவங்களும் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணிங்க அப்படின்றத வந்து முதலமைச்சர், அதாவது துணை முதலமைச்சர் டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கார். விண்ணப்பித்தவர்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை உடனடியாக வந்து கிடைக்கப்படும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கடைசி வரைக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்தது, பயனுள்ள தகவலாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.